கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். கலாத்தியர் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை பாருங்கள். அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? அது நம்மை இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுதலை ஆக்கிவிட்டது. இந்த உலக ஜனங்களுடைய மதிப்பீடுகள், அவர்களுடைய அங்கீகாரம், அவர்கள் எதை முக்கியம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள், அது எதற்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க, இதெல்லாம் இல்லாமல் உன்னால் வாழ முடியாது, வெற்றி என்று சொல்லி அவர்கள் எதை சொல்லுகிறார்கள், பொய் பக்திகள், பாரம்பரியங்கள், இது எல்லாவற்றையும் தான் இப்பொழுது இருக்கக்கூடிய பொல்லாத பிரபஞ்சம் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினாறு இருபத்தஞ்சு நாம் வாசித்து பார்க்கும் பொழுது மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றக்கூடிய வழிகள் அநேகம் இருக்கிறதா, ஆனால் அவைகளுடைய முடிவு மரணம் என்பதாக அந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம் என்பதாக சொல்லுகிறது. மாத்திரமல்லாமல் ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது சாத்தானை இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்று சொல்லி அந்த வசனம் அழைக்கிறது. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக அக்கிரமத்திலையும் பாவத்திலையும் மரித்தவர்களாக இருந்தோம். இந்த உலகத்தின் வழக்கத்திற்கு ஏற்றபடி நம்ம நடந்து கொண்டிருந்தோம். மாத்திரமல்லாமல் இப்போ கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்யக்கூடிய ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கு ஏற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம ரட்சிக்கப்படும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை என்னை இந்த உலக வழக்கத்திலிருந்து இப்பொழுது இருக்கக்கூடிய பொல்லாத பிரபஞ்சத்தினின்று என்னை விடுதலை ஆக்கிவிட்டது. அப்படியே ரெண்டு பேதுரு ரெண்டு இருபது சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம அறிகிற அந்த அறிவினால இந்த உலகத்தின் அசுத்தங்களில் நம்ம சிக்கிக்கொள்ளாமல் அதிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும் என்கிறத அறிந்து கொள்கிறோம். இந்த அற்புதமான ஒரு விடுதலையை நம்ம அறிந்து கொள்ளாமல் இருக்கும் பொழுது தான் அநேக ரட்சிக்கப்பட்ட பிறகும் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் போடக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறாங்க பாருங்கள். வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, ஏன் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல உலகத்துக்கு ஒத்த வேஷம் போடக்கூடியவர்களாக இருந்து விடுகிறோம். ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகுகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அதாவது உலகத்திற்கும் உலக ஜனங்களுக்கும் நான் இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரத்திற்கும் எது நன்மை, எது பிரியம், அது எது மகிமையை உண்டாக்கும், அது எது வெற்றியாக காணக்கூடிய காரியங்கள், அவங்களுடைய அபிப்பிராயங்கள் என்ன, அவங்களுடைய அங்கீகாரங்கள் என்ன, இதுக்கு பின்னாடி நம்ம ஓடிக்கொண்டு இருக்காம என்னை தம்முடைய குமாரனுடைய இரத்தத்தினால மீட்டு எடுத்த தேவன் அவர் எதை நன்மை என்று சொல்லி சொல்லுகிறார், அவருக்கு எது பிரியமானதாக இருக்கிறது, அவருக்கு எது பரிபூர்ண சித்தமுடையதாக இருக்கிறது அப்படி என்கிறத வேதத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை நம்மை அந்த பொல்லாத பிரபஞ்சத்தினின்று நம்மை விடுவித்துக் கொள்வதற்கான வல்லமையை நமக்கு கொடுத்து விடுகிறது. அநேக காரியங்கள் பாவங்கள் போலவே தோன்றாது. ஒரு கொலை, ஒரு விபச்சாரம், ஒரு திருட்டு அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு பாவம் என்கிறது போல தெரிகிறது. ஆனால் அநேக உலக காரியங்கள், உலகத்தினுடைய வழக்கங்கள் நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக தேவனை விட்டு விலக பண்ணிவிடும் என்கிற ஒரு அபாயம் அதில் இருக்கிறதுனால தான் வேத வசனம் நமக்கு இதை போதிக்கிறது. லூக்கா எட்டாவது அதிகாரத்தில் விதைக்கிறவனுடைய உவமையை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதில் பதினான்காவது வசனத்தில், அதாவது முள்ளுள்ள இடத்துல விழுந்த அந்த விதை கனி கொடுக்காதபடிக்கு அந்த முள்ளுகள் அதை நெருக்கி போட்டு பலனற்றதாக ஆக்கி விடுகிறதாம். அந்த நெருக்கக்கூடிய முள் என்ன என்று சொல்லி அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பிரபஞ்சத்தின் கவலைகள், உலக கவலைகள், உலகத்தினுடைய ஐஸ்வர்யம், உலகத்தினுடைய சிற்றின்பங்கள், இவைகள்தான் அந்த முள்ளாக இருந்து தேவனுடைய ஜனங்களுடைய விசுவாசத்தை நெருக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கி பலனற்றதாக ஆக்கிவிடுகிறது என்கிறதாக. உலக கவலை ஏன் வருகிறது? எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம் வந்துவிடும் பொழுது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து நினைக்கும் பொழுது, அல்லது இந்த பொருட்கள் இல்லையே, அந்த காரியங்கள் இல்லையே என்று சொல்லி நினைக்கும் பொழுது தான் அந்த உலக கவலைகள் வந்து விடுகிறது. அதே சமயத்தில் இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தின் மயக்கம் என்று சொல்லி நம்ம வாழ்வதற்கு தேவையான பொருளாதாரம் வேண்டும், பணம் வேண்டும், வேலை வேண்டும், இது எல்லாவற்றையும் தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தினால நமக்கு கொடுத்து சம்பாதிக்க தேவையான பலத்தையும் தருகிறார். ஐஸ்வர்யத்தை தருகிறவர் அவரே. ஆனால் இந்த பொருளாசை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் என்கிறது, அதாவது தேவனுக்கு முதலிடம் கொடுக்காம, தேவனை தேடாம, தேவனுடைய நீதியான வழிகளில் சம்பாதிக்காம, தேவனை விட்டு விலகி பாவ வழிகளில், துன்மார்க்க வழிகளில் பணத்திற்கு பின்னாடி ஓடக்கூடியது தான் இந்த பொருளாசை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம். ஆனால் அதுக்கு பின்னாடி ஓடுகிறவங்க ஏன் ஓடுகிறாங்கன்னாக்கா, இந்த உலகத்தினுடைய தராதரத்தின்படி, இந்த உலகத்தினுடைய மதிப்பீட்டின்படி, இந்த உலகத்தினுடைய அங்கீகாரத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், மதிப்பு மரியாதையை பெற்றுக்கொள்ளணும், மற்ற மனுஷருடைய மகிமையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதுக்கு பின்னாடி ஓடுகிறதை நம்ம பார்க்க முடியும். அதே போல் உலகத்தினுடைய சிற்றின்பங்கள் சொல்லிட்டு சொல்லும் பொழுது, இன்றைக்கு யாராக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையில் காணப்படக்கூடிய எந்த ஒரு பாவ பழக்கமாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னான், இதை சாப்பிடுடா, இது ஒன்றுமே கிடையாது, இதை குடிச்சு பாரு, இது உனக்கு ஒன்றுமே செய்யாது, இதை பண்ணு, இதெல்லாம் யார் பண்ணலை அப்படின்னு சொல்லி மற்றவர்களுடைய அங்கீகாரத்தையும் மற்றவர்களுடைய நட்பையும் பெற்றுக்கொள்வதற்காக, அவர்களோடு இருக்கக்கூடிய உறவை மெயின்டைன் பண்ணுவதற்காக அந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் போட்டு சமரசமாகி கொண்டதுனால உண்டான பாவ பழக்கங்களாக அவைகள் இருக்கும் என்கிறத நமக்கு தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அப்போ அந்த உலகத்தின் சிற்றின்பங்கள் மேலோட்டமாக பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் இருக்கும், ஏதோ ஒரு சந்தோஷத்துக்காக செய்தது மாதிரியாக இருக்கும், தற்காலிகமாக செய்தது போலதாக இருக்கும். ஆனால் அவைகள் முள்ளுகளைப் போல இருந்து நெருக்கி விசுவாசத்தை நெருக்கி கொஞ்சம் கொஞ்சமாக தேவனை விட்டு விலக பண்ணி பலனற்றவர்களாக ஆக்கிவிடும். சரி, ஆனால் அது எப்படி அந்த விடுதலை எனக்கு உண்டாகுகிறது? இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தில் எப்படி அந்த விடுதலை இருக்கிறதுன்னு சொன்னால், ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அதை இந்த பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்திருந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. அதாவது இந்த உலக ஞானத்தின்படி பார்த்தால் கல்வாரி சிலுவையில் ஆண்டவர் எல்லாவற்றையும் இழந்து தோல்வி அடைந்தவரை போல தொங்கிக் கொண்டிருக்கிறார் என்கிறதை தான் அறிந்து கொள்ள முடியும். சாத்தானுடைய ஞானத்தின்படி பார்த்தால் சாத்தான் நினைச்சிட்டான், இவரை கொன்று போட்டு விட்டால் எல்லாமே முடிந்து விட்டதுன்னு சொல்லிட்டு. ஆகையினால தான் அந்த பக்கமாக போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லாருமே தலையை துலுக்கி அவரை நிந்தித்து அவமானப்படுத்தினார்கள். அங்கு இருந்த அந்த மதவாதிகள், மத தலைவர்கள் கூட அவரை ஏளனமாக பேசினார்கள். அவர்களுடைய பார்வையில் அவருக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. அசட்டை பண்ணப்பட்டவராக, தள்ளப்பட்டவராக, தோல்வி அடைந்தவராக, மனுஷருடைய மகிமைக்கு பாத்திரவானாக இல்லாதவராக, அப்படிதான் அந்த சிலுவையின் காட்சி தோன்றினது. ஆனால் தேவ ஞானத்தின்படி பார்க்கும் பொழுது தம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துடைய இந்த சிலுவை மரணத்தின் மூலியமாகத்தான் தேவனுடைய மாபெரும் இரட்சிப்பின் திட்டம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. உலக ஜனங்களுடைய பாவங்களுக்கான மன்னிப்பை அவர் கல்வாரி சிலுவையில் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார் என்கிறத அறிந்து கொள்ள முடியும். இப்போ கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மனுஷருடைய மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், மகிமை, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன அங்கீகரிப்பாங்களா, இவங்க என்ன ஏற்றுக்கொள்வார்களா என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அங்கே நினைத்து கொண்டு இருந்தால் சிலுவிலிருந்து கீழே உடனே இறங்கி வந்துட்டு இருந்திருப்பார். மாறாக தேவனுடைய பரிபூர்ண சித்தம் என்ன, தேவன் எதை நன்மை என்று சொல்லி சொல்லுகிறார், தேவனுக்கு எது பிரியமானது, அதை நான் இந்த சிலுவையில நிறைவேற்றுவேன் என்று சொல்லிவிட்டு இரத்தத்தை சிந்தினார். அந்த இரத்தத்துல அந்த வல்லமை தான் இருக்கிறது. ஆகையினால தான் அந்த இரத்தத்தில் நம்மை இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கிற வல்லமை நிறைந்ததாக இருக்கிறது. ஆகையினால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் பதினைந்து பத்தொன்பதுல சொன்னார், நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்து இருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. உலகத்து ஜனங்கள் படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, அக்கம் பக்கத்தில், நீங்கள் பரிசுத்தமாக வாழுகிறதை பார்த்து, நீங்கள் தேவனை தேடுகிறதை பார்த்து, நீங்கள் பாவங்களை வெறுத்து வாழுகிறதை பார்த்து, உலக காரியங்களுக்கு பின்னாடி, உலகத்தினுடைய உல்லாசங்களுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டு இருக்காததை பார்த்து அவர்கள் உங்களை நிந்திக்கலாம், உங்களை ஏளனமாக பேசலாம், பகைக்கலாம். அப்போது அதனுடைய காரணத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏன்னு சொன்னாக்கா, நான் இந்த உலகத்தான் அல்ல, இந்த உலகத்து நின்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை தமக்கென்று தெரிந்து கொண்டார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளில் கர்த்தாவே இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் எங்களை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுதலை ஆக்கிவிட்டதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் போட வேண்டிய அவசியம் இல்லை கர்த்தாவே. மாறுபாடான பொல்லாங்கனுக்குள் கிடக்கக்கூடிய அசுத்தத்துக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தின் வழக்கத்துக்கு ஏற்றபடி அதனுடைய மதிப்பீடுகள், அதனுடைய அங்கீகாரம், அவர்களுடைய மகிமையை எதிர்பார்த்து நான் ஓட வேண்டிய அவசியம் இல்லை என்கிறதை இந்த நாளிலே எங்களோடு கூட நீர் பேசினதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களை தமக்கென்று இந்த உலகத்திலிருந்து பிரித்து எடுத்துக்கொண்டதற்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று அறிந்தவர்களாக வாழ இயேசு கிறிஸ்துவ ரத்தம் எங்களை பலப்படுத்தும்படிக்காக கேட்டு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.